டால்ஃபின் சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்திருந்தோம். எதனால் பார்த்தீங்கன்னா ஜிகர்தண்டான்னு போர்டு போட்டிருந்துச்சு. அதை பார்த்துட்டு சரி வாங்குங்க அப்படின்ட்டு, நைட் டைமில் இருக்கா என்னன்னு தெரியாதுல்ல, இங்கே போய் கேட்டு வாங்குங்க அப்படின்னு சொன்னேன். இருக்குமா வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வெயிட் பண்ணோம் கொஞ்சம் போல், கொஞ்ச நேரம் போல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கட்டையை பார்க்கும்போது உனக்கு என்னங்க தோணுது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். மீன் வெட்டுற கட்டை மாதிரி இல்லை அப்படின்னு சிரித்தாங்க. எடுத்துகிட்டு போயிடுவோமாங்க அப்படின்னு சிரித்தாங்க. நெக்ஸ்ட்டு பாப்பா உனக்கு என்னடா வேணும் அப்படின்னு, சூச்சு வேணும் அப்படின்னு சொன்னாங்க. எத்தனைம்மா வேணும் அப்படின்னு கேட்டிருந்தேன். எனக்கு ஆறு வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தா. நெக்ஸ்ட்டு ஜூஸும் வந்துருச்சு ஜிகர்தண்டா. எங்கே இது ரெண்டும் எனக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக சொல்லிகிட்டு இருக்கும்போதே அப்பாவுக்கு ஒன்றும் மகளுக்கு ஒன்றும் வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு ஜிகர்தண்டா டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. நான் குடிச்சு பார்த்தேன், ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் பாப்பா என்ன பண்ணா, அதை வாங்கிட்டு என் கூட சண்டை போட்டிருந்தா. என்னென்னா ஃபுல்லாக அவங்க கையில் கொடுத்துடணுமா, ஸ்பூன் யூஸ் பண்ணாமல் என் கையில் கொடுமா அப்படின்னு சொல்லியிருந்தா. நான் இல்லைம்மா மெல்ல மெல்ல குடி அப்படின்னு சொல்லும்போது அவளுக்கு கோவம் வந்துருச்சு. என்னை அடிக்க ஆரம்பிச்சிட்டா போட்டு. பக்கத்தில் எல்லாரும் பார்த்தாங்க. பார்த்துட்டு எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏ அவங்களும் பார்த்தாங்க. பார்த்துட்டு என்னம்மா அடிக்கிற அம்மாவை அப்படின்னாங்க. அப்புறம் நானும் அப்படியே சிரிச்சுட்டே இருந்தேன். என்னங்க முன்னெல்லாம் பாப்பா வந்து சாப்பிட மாட்டா, ஏன்ட்ட கொடுப்பா. இப்போ என்னன்னா எனக்கே ஆப்போசிட்டாக அப்படி பண்ணுறாளேங்க, எனக்கே கொடுக்க மாட்றா, அடிக்கிறான் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா ரெண்டையும் நான் என்ன பண்ணேன், ரெண்டையும் ஷேர் பண்ணேன். கொஞ்சம் கொஞ்சம் போல், நீ குடி நான் இதை குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை அப்படியே மாற்றினேன். மாற்றினோன்னே அவள் பார்த்தா, என்ன நம்மள்ட்ட நிறைய கொஞ்சமாக கொடுக்குறா, அவள் நிறைய குடிக்கிறா போல் அப்படின்னு பார்க்குறியா அப்படின்னு கேட்டிருந்தேன். அவள் அப்படியே அப்படியே கம்முன்னு இருந்தா. குடிச்சிட்டு அதையும் குடிக்க ஆரம்பிச்சிருந்தா. இதை எதுக்கு நீ குடிக்கிற, நான் அப்பாவுக்கு தானே கொடுத்தேன் அப்படின்னா. அப்பாட்ட குடல அப்படின்னா, இதையும் உங்கள் அப்பாட்ட கொடுக்கணுமா, அப்போ நான் என்ன குடிப்பேன் அப்படின்னு சொல்லி, நீ அப்பாட்ட குடுன்னு சொல்கிறேன்ல அப்படின்னாங்க. சரி இருந்தால் உங்கள் அப்பாவே குடிக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் எப்படியோ ஷேர் பண்ணி ரெண்டு பேரும் குடித்தாச்சு. குடிச்சிட்டு இந்த பக்கெட்டு பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா கருவா என்ன பண்ணுச்சுன்னா மில்க் ஷேக் ஆர்டர் பண்ணி வெண்ணிலா மில்க் ஷேக் ஆர்டர் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு சரி அந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு அப்படின்னு பார்த்தா ஏதோ சுமாராக தான் இருந்துச்சு, ஜிகர்தண்டா அளவுக்கு இல்லை. இந்த கருவா நான் இதையும் முடிச்சுட்டு நீ நெக்ஸ்ட்டாக அப்படின்னு அவங்களும் அதுக்கப்புறம் எனக்கு அந்த டேஸ்ட் பிடிக்கல வேண்டாம் அப்படின்னோடனே பாப்பா குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மில்க்னா ரொம்ப பிடிச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரி அங்கேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா முந்திரி பழம் முந்திரி பழம் கவர் நிறையா வாங்கணும் அப்படின்னு ஆசை. கருவாவை என்ன சொல்லிச்சு, வாங்கியே தீரணும் அப்படின்னு சொன்னோன்னே கவர் ஃபுல்லாக வாங்கியாச்சு. வாங்கிட்டு சரி நீ சாப்பிடும்போது ஒரு பழம் முழுசாக சாப்பிடு அப்படின்னு சொன்னாங்க. நான் என்ன பண்ணேன், சரி ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். பார்த்தா சிரிப்புனால அடக்க முடியல. கருவா ஃபுல்லாக சாப்பிட்டாங்க. நான் சிரிப்பு தான் வந்துச்சு.
Tak, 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 g, tak, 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 g.
next என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தா, அப்போ தான் உனக்கு Five பழம் எக்ஸ்ட்ரா தருவேன் அப்படின்னு வேறு சொல்லியிருந்தாங்க. அப்போ நம்ம சாப்பிட்டே ஆகணுமே, சாப்பிட்டேன். நெக்ஸ்ட் நம்ம என்ன திங்ஸ் வாங்கணும்னு சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ போடணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணால் தான் எங்களுக்கும் கொஞ்சம் சந்தோஷமாகவும் எனர்ஜியாகவும் இருக்கும். சரி நம்ம இதுக்கப்புறம் இந்த வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறந்துடாதீங்க. ஃபஸ்ட்டு வந்து வீட்டுக்கு தேவையானதான் கொஞ்சம் கொஞ்சம் தான் வாங்கினேன். என்னென்னா இது இல்லாதது மட்டும், பினாயில் இல்லை தீர்ந்து போச்சு. நெக்ஸ்ட் இதில் வந்து பட்டை வத்தல், பட்டை மிளகாய் அது வாங்கினேன். நெக்ஸ்ட்டு சப்புத்தூள், சர்ப்புத்தூள் வாங்கினேன். அதுக்கப்புறம் என்னென்னா எம்ஆர்எஸ் எண்ணெய், கோகோனட் ஆயில் அது வாங்கினேன். அதுக்கப்புறம் கம்ஃபர்ட் வாங்கினோம். அதுக்கப்புறம் என்ன வாங்கினேன்னா கடுகு தீர்ந்து போச்சு, வெந்தயம் எல்லாம் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு மிளகு கொஞ்சம் போல் வாங்கினேன் ஒரு பாக்கெட்டு. அதுக்கப்புறம் இந்த ட்ரப்பு, எங்கள் வீட்டில் ட்ரப்பு உடஞ்சி போச்சு, அதனால் இந்த ட்ரப் வாங்கினோம். அதுக்கப்புறம் கருவா வாங்கக்கூடாதே சொல்லிச்சு. நெக்ஸ்ட்டு இதுவும் இதுவும் இது வந்து எவ்வளோனா எவ்வளோன்னு நினைப்பீங்க நினைக்கிறீங்க. இது வந்து பதினஞ்சு ரூபாய் தான். இந்த ட்ரெஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வீடியோலேயே காட்டியிருப்பேன். அந்த மூணு டாப் இருந்துச்சுல, அந்த மூணு டாப் எடுத்தோம். அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஷாப்பிங் முடிச்சுட்டு வந்துட்டோம். அப்புறம் இந்த நைட்டியும் அப்புறம் இந்த இந்த ரெண்டு நைட்டியும் எடுத்தோம். அவ்வளோதான். டாட்டா, பாய் பாய். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாய் பாய்.